Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். இதை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு கிளியர் ஸ்கின், நல்ல ஒரு க்ளோயிங்கான ஃபேஸ் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகமான வெயில் காலங்களில் நம்ம கொஞ்ச நேரம் வெயிலில் நடந்தால் கூட நம்ம ரொம்ப டல்லாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்முடைய முகத்தில் முகப்பருக்கள் வந்து நிறைய வடுக்கள் இருந்தாலும் சரி, மங்கு இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையும் போக வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இது. கழுத்தில் இருக்கக்கூடிய கருப்பு, முகத்தில் இருக்கக்கூடிய கருமை, இது எல்லாத்தையுமே சட்டுன்னு போக வைக்கும். இதுக்காக நம்ம என்னென்னமோ க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணால் கூட இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைச்சிருக்காது. இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் ஆகக்கூடிய இந்த அருமையான விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இதுக்காக நம்ம ஒரு பவுலில் 2 ஸ்பூனுக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கிறோம். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா இந்த மைசூர் டால் தான். மைசூர் டாலையும் இதே மாதிரி 2 ஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. மைசூர் டாலில் நிறைய பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும். இதை யூஸ் பண்ணும்போது நம்முடைய ஸ்கின் நல்ல பிரைட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முகத்தில் அதிகமான முகப்பருக்கள் வந்து நிறைய வடுக்கள் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுக்குங்க. இப்போது இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாங்க. பருப்பு நமக்கு நல்லா ஊறி இருக்கும். அதே மாதிரி அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றக்கூடாது. எந்த தண்ணியை நம்ம ஊற வச்சோமோ அதே தண்ணியை நம்ம அப்படியே தான் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம ஊற வச்சிருந்த பொருட்களை அதில் போட்டுக்கலாம். கூடவே நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா வேப்பிலை. வேப்பிலை நம்ம எதுக்கு சேர்த்துக்கிறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு முகத்தில் ஆயில் வடிஞ்ச மாதிரியே இருக்கும். நம்ம முகத்தை கழுவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா கூட அப்படியே எண்ணெய் வளைஞ்ச மாதிரியே இருக்கும். இதனாலேயே நிறைய பேருக்கு முகப்பருக்கள் வந்தாலும் அந்த வடுக்கள் போகவே போகாது, அப்படியே கரும்புள்ளிகளாக மாறிட்டே இருக்கும். முக்கியமாக வேப்பிலை பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மங்கு வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பொருட்களை இது மேலே இந்த மாதிரி ஊற்றிட்டு அந்த பால் மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி இந்த தொக்கு நம்ம தூர போடவே கூடாது. இந்த தொக்கையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போது எல்லா பாலையும் இந்த மாதிரி வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுட்டோம். முதல்ல வரக்கூடிய தண்ணியை நம்ம தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போது ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த தொக்கு, இந்த தொக்கை இதை மிக்சி ஜாரில் இப்போ போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம வடிகட்டி வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணியையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. இதை நாம் இப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இதை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஏற்கனவே கொஞ்சம் இந்த மாதிரி வடிகட்டி வச்சுக்கக்கூடிய பொருட்களை எடுத்து போட்டாச்சு. கூடவே நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா பால். காய்ச்சாத பால் தான் நம்ம சேர்த்துக்கணும். இதுக்கு பாலில் இருக்கக்கூடிய லாக்டிக் ஆசிட் நம்மளோட முகத்தை க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுக்கணுங்க. முதல்ல நம்ம கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சாலும் ரெண்டாவது அரைக்கும் போது நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுக்கணும். கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சம் பால் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்து இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்ல மைய அரைஞ்சு கிடச்சிருக்குது. இது கூடவே நம்ம முக்கியமான இன்னொரு பொருள் சேர்த்துக்கலாம். அது என்னென்னா மஞ்சள் தான்.
கஸ்தூரி மஞ்சள் இருந்தால் கஸ்தூரி மஞ்சள் 1/4 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சளே சேர்த்துக்கலாம் 1/4 ஸ்பூனுக்கு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை போக வைக்கிறதுக்காக கடைசியாக 1/4 ஸ்பூனுக்கு கோகனட் ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெய் 1/4 ஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறோம். தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா பாதாம் ஆயில் கூட 1/4 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கூடவே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது நாம் ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. அரைச்சிட்டு நம்ம வெளியே வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்து பகுதியில் அதிகமான கருமை இருந்தாலோ அல்லது முகத்தில் நிறைய கருமை படர்ந்து அதிகமான முகப்பருக்கள் இருந்தாலும் இது போக வைக்குங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது போடுறதுக்கு முன்னாடி முகத்தை ஒரு தடவை நல்லா கழுவணும். கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இதை ஃபேஸ் பேக் மாதிரியும் போட்டுக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஃபேஸ் பேக்கெல்லாம் போட்டு வெயிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லி நம்ம குளிக்கும்போது சோப்புக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணி நம்ம தேய்ச்சி கழுவுனாவே நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிளியர் ஸ்கின் கிடைக்கும் நமக்கு. பெரியவங்களுக்கும் மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கு கூட நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. சோப்புக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணி நம்ம கழுவி எடுத்தோன்னா நம்முடைய முகம் நல்லா கிளியராக இருக்கும். முகத்தில் எந்த விதமான வடுக்களும் வராது. முக்கியமாக நமக்கு வயசாகும்போது நமக்கும் இந்த மாதிரி பிக்மெண்டேஷன் மங்கு எல்லாம் வருமோ அப்படிங்கிற பயமே இருக்காது. முகம் எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போது குளிக்கும்போது இந்த மாதிரி தேய்ச்சி குளிக்கிறதுக்கெல்லாம் முடியாது அப்படின்னா வாரத்தில் 2 நாள் இந்த மாதிரி ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுக்கலாம். அப்போது நாம் இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு வாரத்தில் 2 நாள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். வெயில் காலங்களில் முக்கியமாக இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. வெயில் காலங்களில் நம்ம சட்டுன்னு வெளியே போயிட்டு வந்தால் கூட முகம் நல்லா கருமையாகி இருக்கிற அந்த பிரைட்னஸை இழந்த மாதிரி முகம் ரொம்ப டல்லாகி இருக்கும். முக்கியமாக நாம் இதில் அந்த டால் சேர்த்துருக்கிறதால முகத்தை நல்லா பிரைட் ஆக்குறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருக்கிற நிறத்தை விடையும் கொஞ்சம் அதிகமாக நம்முடைய முகத்தை நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும். இப்போது இதை ஃபேஸ் பேக் மாதிரி போட்டோன்னா ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் வச்சுட்டு நம்ம சாதாரண தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது சோப் பேஸ் தான். எல்லா கடைகளுமே கிடைக்கும் சோப் பேஸ். நிறைய பேருக்கு சோப் பேஸ் எப்படி வாங்குறது அப்படின்னு தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா அல்லது கடையில் கிடைக்கல அப்படின்னாவோ ஆன்லைன் ஷாப்பிங் கூட பண்ணலாம். ஃப்ளிப்கார்ட், அமேசானில் கூட சோப் பேஸ் அப்படின்னு போட்டால் அதில் வரும். அதில் நமக்கு பிடிச்சது பார்த்து நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நமக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வீட்டு உபயோகத்துக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் சின்ன பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. சப்போஸ் இந்த மாதிரி சோப் பேஸ் கூட உங்களுக்கு வாங்குறதுக்கு முடியல அப்படின்னா சாதாரண பியர் சோப் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்ச்சறதுக்காக வச்சுக்கிறாங்க. தண்ணி கொஞ்சம் நல்லா காயணும். லைட்டாக காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே பவுலில் வச்சுருக்கக்கூடிய இந்த சோப் பேஸை அப்படியே தூக்கி வைக்கணுங்க. இதுக்காக நம்ம பிளாஸ்டிக் பாத்திரம் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. சில்வர் டிஃபன் பாக்ஸோ அல்லது சின்ன பவுலோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பாத்திரம் சூடு ஆக ஆக நம்ம வச்சுருக்கக்கூடிய சோப் பேஸும் நல்லா உருக ஆரம்பிக்கும். பார்க்குறதுக்கு கெட்டியாக இருந்தாலும் சின்ன சூடு கூட இது தாங்காது. லைட்டாக சூடு பட்ட உடனேயே உருக ஆரம்பிக்குங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி லைட்டாக கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். இப்போது தண்ணியும் நல்லா சூடாயிடுச்சு. அதே சமயத்தில் நம்ம வச்சுருக்கக்கூடிய சோப் பேஸும் நல்லா கரைஞ்சி தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே நம்ம மிக்சி ஜாரில் அடித்து கொஞ்சம் பால் தனியாக எடுத்து வச்சுருந்தோம். அந்த பருப்புலேருந்து வரக்கூடிய அந்த பால் தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம அப்படியே சேர்க்கக்கூடாதுங்க. அந்த பால்லேருந்து கரெக்டாக 5 ஸ்பூனுக்கு மட்டும் தனியாக எடுத்து இதில் சேர்த்துக்கணும். இந்த அளவில் போட்டோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, எல்லாத்தையும் மொத்தமாகலாம் அதில் எடுத்து ஊற்றக்கூடாதுங்க. இப்போ இந்த அளவுக்கு ஊற்றுனதுக்கு அப்புறமா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி சூடோடு இருக்கும்போது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போது சோப் பேஸ் கூடவே இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பிளாஸ்டிக் பாத்திரமோ அல்லது ஒரு பவுலோ எடுத்துக்கலாம், அல்லது சாதாரண ஒரு டிஃபன் பாக்ஸ் கூட எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை பண்ணிவிடணும். இப்போ நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து இதில் ஊற்ற வேண்டியதுதான். கலரும் நமக்கு நல்லா சேஞ்சாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நம்ம பார்க்கும்போது மேலே நொர நொறையாக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி வெளியே எடுத்து விட்டுக்கலாம். இதை நம்ம இப்படியே விட வேண்டியதான். ஊற்றி வச்சுட்டு 1 மணி நேரம் நம்ம அப்படியே விட்டோன்னா இது நல்லாவே நமக்கு செட்டாகி கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா செட்டாகி கிடச்சிருக்குது. இந்த பாக்ஸோட ஓரத்துலலாம் கத்தி வச்சு லைட்டாக கீறி விடணும். அப்போ தான் இது கரெக்டாக நமக்கு வெளியே வரும். இப்போ லைட்டாக ஓரத்துலலாம் கீறி விட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி 2 தட்டு தட்டினாவே இது கரெக்டாக நம்ம கையில் வந்து விழுந்துடும். அருமையான எந்த விதமான கெமிக்கல்ஸும் இல்லாமல் நம்ம வீட்லேயே செய்யக்கூடிய ஒரு சோப்பு தான் இது. இது இந்த மாதிரி வைக்கும்போது கரைஞ்சி போயிடுமோ, நமக்கு கெட்டியாகாமல் போயிடுமோ, கரெக்டாக நமக்கு வராதோ அப்படியெல்லாம் பயப்படவே தேவையில்லை. கண்டிப்பாக நல்லாவே வருங்க. தண்ணி பட்ட உடனே அப்படியே கரைஞ்செல்லாம் போயிடாது. நார்மலாக ஒரு சோப்பில் நம்ம தண்ணி விட்டால் தான் அது கரையவே ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் இதுவும். இதுலேயும் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கையில் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு தேய்ச்சாவே நார்மலாக நமக்கு நுரை வர ஆரம்பிக்கும். நார்மலாக நம்ம கடையில் வாங்குகிற சோப்பில் அதிகமாக நுரை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதில் அந்த அளவுக்கு நமக்கு நுரை வராது. அதில் வர நுரையிலேருந்து முக்கால்வாசி நுரை தான் நமக்கு வரும். நார்மலாக சோப்புக்கு பதிலாக இந்த சோப்பையே யூஸ் பண்ணி நம்ம முகத்தை கழுவுனாவே போதுங்க. முகம் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.